கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சொத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தின் வாக்குத்தத்த வசனம் இது. ஆண்டவர் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக எங்களோட பேசுறாரு. தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு தேசத்தை உருவாக்கி அவருடைய பெயரை பெருமைப்படும்படியாக ஆண்டவர் உருவாக்கினார். இங்கு எங்கு பார்த்தாலும் ஒரு ஆசீர்வாதத்தை பத்தி சொல்றதுன்னா ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த செய்தியைத்தான் ஆசீர்வாதமா பேசுவாங்க. ஆண்டவருடைய பெயர் அங்க ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதம், ஆண்டவர் கூட சொன்னதை செய்த தேவன் ஆபிரகாமை ஆண்டவர் உயர்த்தினார். அதே போல ஆண்டவர் இன்றைக்கும் உங்களோட வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கையை உயர்த்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுறாரு. அதே ஆசீர்வாத வார்த்தைகளை நீங்க பெற்றுக்கொள்ளுறீங்க. ஆண்டவர் சொல்லுறாரு உங்களை உயர்த்துவாராம். அப்ப நீங்க தேவனை நம்பி இருக்கிறீங்களா? தேவனை மாத்திரம் சார்ந்திருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் உங்கள் பெயரை பெருக பண்ணுவார். உங்களோட பெயரை கேட்கும் போதே ஆண்டவருடைய பிள்ளை என்று அநேகர் அறிந்து கொள்ளும் வண்ணமாக ஆண்டவர் உங்களை உயர்த்த விரும்புகிறார். ஆபிரகாமுக்கு கிடைத்த அதே ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆண்டவரை தினமும் தேடுங்க, அவருடைய சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க, தேவனுடைய வழியில் நடவுங்க. தினமும் அவருடைய சத்தியத்தை அறிந்து அவருடைய வழியில் நீங்க நடக்கும்போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை பலுகி பெருக செய்வார். அப்ப தேவனுடைய பாதையை நீங்க செல்லுவீங்க, அவருடைய வழியில் நடப்பீங்க. ஆபிரகாம் பெற்ற ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளுவீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வழியில் நடக்கவும் உமக்கு பிரியமானதை செய்யவும் உம்மோடு வாழவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, ஆசீர்வாதங்களினாலும் கிருபைகளினாலும் எங்களை சூழ்ந்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.